அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லா காவியம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. நம்ம கொஞ்ச நாளாக பகவத்கீதையை பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சாஸ்திரங்களையும் பார்த்துட்ருக்கோம். இந்த 2 வாரமாக நம்மளால் இந்த பகவத்கீதை சாஸ்திரங்களையும் பார்க்க முடியல. காரணம், புனித பயணமாக கேதார்நாத், பத்ரிநாத், அயோத்தியா, காசி போயிட்டு வந்தேன். அதனால் நம்ம கொஞ்ச நாளாக பார்க்க முடியல. இப்போ நம்ம தொடர்ச்சியாக பகவத்கீதை மற்றும் சாஸ்திரங்களை தொடர்ச்சியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பகவத்கீதையில் முதல் அத்தியாயத்தில் 19 ஸ்லோகங்கள் பார்த்துருந்தோம். இப்போ 20வது ஸ்லோகங்களை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதம் 20, ஸ்லோகம் 20. அதவ்யவஸ்திதான் துஷ்டா ததராஷ்டான் கபித்வஜ பிரவருத்தே சத்ர சம்பாதே தனுர் உத்யம்ச பாண்டவ ரிஷிகேஷம் ததா வாக்கியம் இதம் ஆக மகிபதே. அச்சமயத்தில் அனுமானின் கொடியை தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்தி அம்புகள் ஏய தயாரானான் மன்னரே. அணிவகுக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரரின் மைந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் பின்வருமாறு கூறினார். இந்த பதத்துல சஞ்சயன் திருதராஷ்டிரன் கூறுகிறார். என்ன கூறுகிறார் பாருங்க. அச்சமயத்தில் அனுமானின் கொடியை தாங்கிய தேரில் இருந்த அர்ஜுனன் பகவானிடம் பின்வருமாறு கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் திருதராஷ்டிர கூறுகிறார். அவர் என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். இப்ப போர் தொடங்க உள்ளது. பகவானோட வழிகாட்டுதல் படி போரும் நடக்க போகுது. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பகவான் இந்த தரப்புல இருக்கிறதுனால பாண்டவர்கள் பக்கமே வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கௌரவர்கள் பக்கம் வெற்றி வாய்ப்பு கம்மி. அதாவது துரியோதனும் துரியோதனர் தம்பிகளும் துரியோதனர் படையும் பகவானையும் பாண்டவர்களையும் பார்த்து நடுநடுங்கியதாக நம்ம போன போன பதத்துல பார்த்தோம். அது மட்டும் இல்லை, பகவான் தான் பாண்டவர்கள் பக்கம் இருக்கிறார் நம்ம நினைச்சோம். ஆனாலும் ஹனுமனின் கொடியும் பாண்டவர்கள் பக்கம் இருக்கிறது. அதாவது ஹனுமன் கொடியின் ரூபத்தில் அர்ஜுனனின் தேரில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஹனுமன் சாதாரண ஆள் கிடையாது. பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரர் இலங்கையில ராவணனை வீழ்த்த போர் நடத்தும் போது ஹனுமன் பகவானின் தரப்பில் மிகுந்த ஒத்துழைப்பு தந்தார். பகவானுக்கு ஹனுமன் தந்த ஒத்துழைப்பால் ராவணனை எளிதில் ஜெயித்து வெற்றி வாகை சூடினார் ராமச்சந்திரர். இப்போ கிருஷ்ணரும் ராமரும் வேறு இல்லை, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் ராமச்சந்திரமூர்த்தி. அதே போல ஹனுமன் அர்ஜுனன் தேரோட கொடியிலையும் இருக்காரு. ராமர் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் சீதாவும் இருப்பாங்க. அது சீதா தான் லக்ஷ்மி, அதாவது அதிர்ஷ்ட தேவதை லக்ஷ்மி எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வெற்றி நிச்சயம். அதாவது ஏறக்குறைய பாண்டவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. அந்த சூழ்நிலை தான் இங்கே நமக்கு தெரிவிக்கப்படுகிறது. மிகவும் மங்களமான சூழ்நிலையாக அர்ஜுனன் தரப்பு இருப்பதாக இந்த பதம் கூறுகிறது. அது மட்டும் இல்லை, புலன்களின் அதிபதியாக பகவான் இருப்பதால் அர்ஜுனனோட எண்ணமோ இல்லை புலன்களோ திசை மாறி போகும்போது பகவான் கடிவாளம் போல் இருந்து அர்ஜுனனை நல்வழிப்படுத்தவும் இங்கே காத்து கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய மங்களமான சூழ்நிலைகள் இருப்பதால் பாண்டவர்கள் தரப்பே இங்கே வெற்றி வாகை சூடுவதற்கான அனைத்து சாத்தியங்களும் இருப்பதாக இந்த பதம் கூறுகிறது. இதைத்தான் சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் கூறுகிறார். நன்றி நண்பர்களே. இந்த பதத்தோட அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தை பார்த்தோம். நம்ம நாளைக்கு வேறொரு ஸ்லோகத்தோட பார்ப்போம். நன்றி, வணக்கம்.